பவர் எதிர்ச்சிகளை கடந்து உதயம் பவர் எல்லாம் சாதிப்போம்.
வணக்கம். இன்னைக்கு உதயம் ஜாப்ஸ்ல என்ன ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோடிங். சார் நேற்றுக்கு தான் லோடிங் சொன்னீங்க, நாற்பத்தஞ்சாயிரம் சம்பளம் சொன்னீங்க, இன்னைக்கு என்ன சேலரி சொல்ல போறீங்க? எங்க வேலை, யாருக்கெல்லாம் வேலை? அதே லோடு ஒர்க் தானா? அதே லோடு ஒர்க்கு தான் மாதிரி தான், ஆனால் அந்த லோடு இல்லை, இது பனியன் கிளாத். சரி ஓகே, பனியன் கிளாத்னு சொல்றோம், எந்த மாதிரிலாம் வரும், வெயிட் எவ்வளோ வரும், யாரெல்லாம் இதில் ஒர்க் பண்ண முடியும், படிச்சவங்க வேணும் படிக்காது, நீங்கள் படிச்சிருந்தாலும் சரி படிக்கலனாலும் சரி, இது யாருனாலும் காமனாக செய்யலாம். ஆனால் ஒரு நாளைக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் மேக்ஸிமம் நீங்கள் ஃப்ரெஷராக வரும்போது. சரி, இது யார் வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எயிட்டீன்ல இருந்து தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருந்தீங்கன்னா ஓகே, ஃபார்ட்டி வரைக்கும் அப்சர்வ் பண்ணிக்கிறோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் நீங்கள் ஒர்க் பண்ணுறது ரெடியாக இருக்கணும். வெயிட் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஃப்டீன்ல இருந்து பதினஞ்சு கிலோல இருந்து இருபது கிலோ, அதுக்கு மேலே ஹையஸ்ட் வராது மேக்ஸிமம், இல்லைன்னா இருபத்தி ரெண்டு கிலோ அந்த மாதிரி தான் வரும். வெயிட் ரொம்ப குறைவான வெயிட் தான். ஃபுட்டு ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க, ரூம் ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க, ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறாங்க. நிறைய நபர்கள் தேவைப்படுறாங்க லோடிங்க்கு, வாங்க உங்களை எடுத்துக்கலாம். நீங்கள் படிக்கணும்னு அவசியம் இல்லை, படி எதுவுமே எந்த ஸ்கில்டுமே வேண்டியதில்லை, வேலை தெரிஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தால் கூட நாங்கள் எடுத்துக்கிறோம். ஏன்னா நிறைய ஒர்க்கில் எல்லாமே படித்தவங்கள தான் கேட்டுருப்போம், நல்ல சேலரி சொல்கிறதுக்கு. இந்த சேலரி பொறுத்த அளவுக்கு நீங்கள் படிக்கலன்னா கூட இந்த சேலரி கொடுக்க ரெடியாக இருக்காங்க. சூப்பரான ஆஃபரு, மிஸ் பண்ணிக்காதீங்க. சரி ஓகே, எவ்வளோ பேர் தேவைப்படுவாங்க, எங்கெல்லாம் தேவைப்படுவாங்க, என்ன ஆவணம் வேணும்? நமக்கு மினிமம் இதுல இருந்து ஒரு நூற்றம்பது இரநூறு பேர் தேவைப்படுறாங்க லோடிங்க்கு. இந்த வேலை என்ன டெம்பரவரிங்களா சார், நாலு நாள் அஞ்சு நாள் தான் இருக்குமா? நான் சொல்ற வேலை அத்தனை வேலையுமே பர்மனன்ட் வேலை தான். நீங்க எப்போ வந்தாலும் லைஃப் லாங் ஒர்க் பண்ணலாம். ஆனால் நீங்க ஒர்க் பண்றது இன்ட்ரெஸ்டடாக வரணும். குறைஞ்சது த்ரீ மந்த் கண்டினியூவாக ஒர்க் பண்ற ஐடியா இருக்கிறவங்க மட்டும் வாங்க. சும்மா வந்துட்டு பத்து நாள் வேலை செஞ்சுட்டு போறன்ற ஐடியா இருக்கிறவங்க நம்ம உதயம் ஜாப்ஸை நீங்க பார்க்கவே வேண்டியதில்லை. த்ரீ மந்த்தாக நான் கண்டினியூவாக ஒர்க் பண்ணுவேன் சார், அந்த மாதிரி பர்சன் மட்டும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகே, இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லிட்டோம். வேற என்ன ஆவணங்கள் வேணும்? எப்பவும் போல தான் Aadhaar card, luggage, contact number, வீட்டோட கான்டாக்ட் நம்பர் மஸ்ட்டுங்க, கட்டாயமாக வேணும். இதை கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஆவணங்கள்லாம் சரி பண்ணிட்டு எல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு வெரிஃபை பண்ணிட்டு கொண்டு போய் டியூட்டியில் இமிடியட்டாக ஜாயின் கொடுத்துருவாங்க. Thank you.